Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான் இது. நம்ம மட்டன் பிரியாணியும் தாளிச்சாவும் பண்ணியிருந்தேன், அதான் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிளைமேட் வந்து இப்போ அடிக்கடி சேஞ்ச் ஆகுறதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது சூடேறினதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலம் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்து தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும் நம்ம ஃபஸ்ட்டே சால்ட் சேர்த்துக்கிட்டோம்னா. அப்புறம் அது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ப்ரௌன் கலர்னால் கண்ணாடி பதம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கூட நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். நான் முன்னமே வீடியோவில் சொல்லியிருக்கேன், பசங்க வந்து வெஜிடபிள் சாப்பிடாதனால நான் மட்டன் பிரியாணி பண்ணாலுமே நான் வெஜிடபிள் சேர்த்துக்கிருவேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்கிட்ட பட்டர் பீன்ஸு அப்புறம் பச்சை பட்டாணி எதுவுமே இல்லை, அதனால் நான் வெறும் வெஜிடபிள் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து அரை கிலோ 2 கப் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதனால் 50 கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். மட்டன் வந்து 1 கிலோ. நம்ம ஸ்பூனால் 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு பிரியாணி பொடி சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் ஹோம்மேட் பிரியாணி பொடி பண்ணி வச்சுருந்தா முடிஞ்சிருச்சு, அதனால் நான் ஈகிள் பிரியாணி பொடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மட்டனை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம விசிலில் போட்டிருக்கனால தண்ணி அதிகமாக தேவைப்படாது, அதனால் மட்டன் வேகிறதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி மட்டும் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் 2 கப் ரைஸ் எடுத்தனால 4 கப் தண்ணி சேர்க்கணும். நான் இதில் 1.5 கப் சேர்த்துட்டனால நம்ம இன்னும் 2.5 கப் சேர்க்கணும். நான் ஏற்கனவே அரிசியை வந்து பக்கத்தில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை எடுத்து நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சு நான் 2.5 கப் தண்ணி இதில் சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றி புதினா மல்லி எல்லாத்தையும் போட்டு பக்கத்தில் வேக வச்சுக்கிட்டேன். விசில் குக்கர் வந்து சின்ன விசில் குக்கர் தான் இருந்துச்சு, அதனால் வந்து அதில் போட முடியலை. அதனால் நான் வந்து இப்போ குக்கரில் தான் போட்டிருக்கேன். இது விசிலில் கறி அடிச்சிருச்சு. இப்போ தூக்கி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி வெந்ததுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
பக்கத்துலேயே தால்ச்சா பண்ணுறதுக்கு வந்து நான் விசிலில் வந்து பருப்பு, அப்புறம் முள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அடித்து வச்சுருந்தேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு காய்கறிகள், கத்தரிக்காய், கோஸு, வாழைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் எல்லாம் போட்டு விசிலில் போட்டுட்டேன். ஒரு 4 விசில் அடித்ததுக்கப்புறமா தேவையான அளவு புளி, அப்புறம் வந்து தேங்காய் வந்து நல்லா வறுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, நிலக்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளவுதான். நம்ம லாஸ்ட்டாக இறக்க போகும்போது புளியும் ஊற்றி இறக்கிக்கலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நம்ம கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்குறேன் பிரியாணிக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, அப்புறம் வந்து எல்லோ கலருன்னு சேர்த்தேன். இப்போ நம்ம தால்ச்சாவை தாளித்து எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலம் போட்டு எப்பவும் போல தான் தக்காளி வெங்காயம் சேர்த்து மிளகாத்தூளையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல விசிலில், அதையும் தூக்கி சேர்த்துருங்க. தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து புளியும் ஊற்றி இறக்கிடலாம். ஃப்ரைடேனாலே நம்ம வீட்டில் பாத்திரம் எப்போவுமே அதிகமாக சேர்ந்துடும். என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இனி இன்ஷால்லா தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றது தான் எங்களோட வேலை. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Thanks for.